السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون. صدق الله العظيم. قال النبي عليه الصلاة والسلام: إن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار، كما قال عليه الصلاة والسلام. அளவில்லா கருணையும் இணையில்லா கிருபையும் உடைய ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாகவும், இவ்வுலகிற்கு மக்களை ஓர் இறையின் பக்கமும் நேர்வழியின் பக்கமும் அழைப்பதற்காக அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக அழகிய முன்மாதிரியாகவும் சிறந்த அருட்கொடையாகவும் இறுதி தூதராகவும் அனுப்பப்பட்ட அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது பரிசுத்தமான குடும்பத்தவர்கள் மீதும், அவர்கள் வலியுறுத்தி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிலே இங்கே அமர்ந்திருக்கின்ற இன்னும் வர இருக்கின்ற நம் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று முதலிலே பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, நான் ஓதி காட்டிய திருமறை வசனம் அல்லாஹ் தாலா மூன்றாவது அத்தியாயம் சூரத்து ஆல இம்ரான் என்று சொல்லப்படக்கூடிய மூன்றாவது அத்தியாயத்திலே நூற்றி பத்தாவது வசனத்திலே அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். உலகிற்கு அனுப்பப்பட்ட சமுதாயங்களிலே மிகச்சிறந்த சமுதாயம் நீங்கள்தான். குன்தும் ஹைர உம்மா, உலகிற்கு முன்மாதிரி சமுதாயம் நீங்கள்தான். ஏன் அப்படின்னு சொன்னால், தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கரி வ து'மினூன பில்லாஹ். நல்லதை கொண்டு ஏவுகின்றீர்கள், தீயதை விட்டும் தடுக்கின்றீர்கள், அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டிருக்கின்றீர்கள். அப்போ இந்த நல்லதை விட்டும் நல்லதை ஏவுகின்றீர்கள், தீயதை விட்டும் தடுக்கின்றீர்கள் என்பதில் எல்லாமே உள்ளே வந்துடும். அதனால்தான் இந்த சமுதாயத்திற்கு சிறப்பு. முன்னுண்டான சமுதாயங்களுக்கெல்லாம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இப்போ உதாரணத்துக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கிறீங்களேன். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமுகள் வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை ஈமான் கொண்டு அல்லாவை ஈமான் கொண்டு விட்டால் போதும் போதும் அவங்க ஈடேற்றம் பெற்று விடுவார்கள். ஆனால் இந்த சமுதாயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த சமுதாயம் இருக்கிற இந்த சமுதாயத்தை பொறுத்தவரையில் எப்படின்னு சொன்னா, எல்லாத்துக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி விட்டு சென்றார்கள். எல்லா துறைகளுக்கும் வழிகாட்டப்பட்ட ஒரு மார்க்கம், எல்லா துறைகளுக்கும் வழிகாட்டி விட்டு அதை செயல்படுத்தி காட்டிவிட்டு சென்றார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுக்கு பின்பு வந்த நான்கு கலீஃபாக்கள் மேலும் அதை விரிவுபடுத்தி காட்டினார்கள். அப்போ இந்த அடிப்படையில் அதனால தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் குறிப்பிடுகின்றான், நீங்கள் உலகுக்கு அனுப்பப்பட்ட சமுதாயங்களிலே மிகச்சிறந்த சமுதாயம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா அதனால தான் குறிப்பிடுகின்றான். அப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயத்தினுடைய நிலைமை என்ன? இந்தியா மட்டுமல்ல, உலகளாவிய முறையில இந்த சமுதாயத்தினுடைய நிலைமை என்ன? எல்லா துறைகளிலும் வீழ்ச்சிக்கு மேல் வீழ்ச்சி இந்த சமுதாயத்தினுடைய நிலைமை. எதனால அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வினுடைய தூதரை நாம் பின்பற்றவில்லை. பின்பற்றுறதுனா ஒரு சில சடங்குகள் சம்பிரதாயங்களில் மட்டும் நாம் பின்பற்றிவிட்டு நாங்கள் அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றுகின்றோம் என்பதல்ல. மாறாக எல்லா துறைகளிலும் அல்லாஹ்வினுடைய தூதரை பின்பற்ற வேண்டும். அப்ப இன்ன அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அரசியல் அரசியல்ல எந்த நிலைமையில இருக்கு இந்த சமுதாயம்? இந்தியா விட்டுருங்க, உலகளாவிய முறையில எப்படி இருக்கு இந்த சமுதாயம்? ஐம்பத்தெட்டு நாடுகள் இருக்கு, இஸ்லாமிய நாடுகள். சாதாரணமாக இருக்கு அந்த நாடுகள் எல்லாம் பொருளாதாரத்தில் கொளிக்கக்கூடிய நாடுகளா இருக்கு. ஆப்பிரிக்கா நாடுகள், இன்னைக்கு ஆப்பிரிக்கா நாடுகள் இருக்கு இல்லையா, அந்த நாடுகள்ல பார்த்தீங்கன்னா தங்கம், வைடூரியம், எல்லா அந்த பொருளாதாரத்திற்கான எல்லா அடிப்படை வசதிகளையும் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றான். அதே மாதிரி அரபு நாடுகள் பெட்ரோல் வளங்கள் கொளிக்குது. அந்த நாடுகள்ல என்ன பண்றாங்க அவங்க, அதை வைத்து கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? இந்த இஸ்லாத்துக்காக என்ன தியாகங்களை செய்தார்கள்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முறைப்படி அரசியலை எடுத்து சென்றார்களா? ஒன்றுபட்டார்களா? எதுவுமே இல்லை. அப்ப என்ன ஆகும்? சமுதாயத்திற்கான வீழ்ச்சி வீழ்ச்சி தான் ஆரம்பமாகும். அந்த வீழ்ச்சியை நோக்கி தான் இந்த சமுதாயம் சென்று கொண்டிருக்கின்றது. வெறும் தொழுகைகள், நோன்பு, ஜக்காத்து, இவைகள் இது வந்து வணக்க வழிபாடுகள்.
ஆனால் அரசியலில் எப்படி இருக்கின்றோம் நாம்? இதர துறைகளில் நாம் எப்படி இருக்கின்றோம்? அந்த துறைகளிலே வீழ்ச்சிக்கு மேல் வீழ்ச்சியை நோக்கி இந்த சமுதாயம் சென்று கொண்டிருக்கின்றது. என்ன காரணம்? அதை தலைவர்கள் சிந்திக்க வேண்டாமா? உலகளாவிய தலைவர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? அல்லாஹ் தஆலா திருமறையில் ஒரு வசனத்துல குறிப்பிடுகின்றான், நாளை மறுமையில யா அல்லாஹ் எங்களுடைய தலைவர்கள் தான் எங்களை வழிகெடுத்தார்கள், அவர்களுக்கு இரு மடங்கு தண்டனையை கொடு என்று மக்கள் எல்லாம் கேட்பார்கள் சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்போ அந்த அடிப்படையில கண்ணியத்திற்குரியவர்களே, தலைவர்கள் சரியில்லை. ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு தலைமைக்காக இன்றைய உலகளாவிய இஸ்லாமிய சமுதாயம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றது. அப்ப அந்த அடிப்படையில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய அந்த வரலாறுகள், கலீஃபாக்களுடைய வரலாறுகளை எவ்வளவோ இருக்கு, சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நம்ம எவ்வளவோ கேள்விப்பட்டிருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காலேருந்து மதீனாவுக்கு போனாங்க இல்லையா? மதீனாவுக்கு போகும்போது எப்படி மிக பெரும் ஒரு சாம்ராஜ்யம், மிக பெரும் ஒரு கூட்டத்தோடையா போனாங்க. மதீனாவுக்கு போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சஹாபாக்களோடு தான் போனாங்க. நிறைய பேர் மக்காவிலேயே இருந்தாங்க. மதீனால பெரும்பான்மையானவர்கள் இஸ்லாத்திற்கு வரவில்லை, தலைவர்கள் மட்டும் இஸ்லாத்துக்கு வந்திருந்தாங்க. ஒரு சில முஸ்லீம்கள் இஸ்லாத்துக்கு வந்திருந்தாங்க. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் கால் வைக்கின்றார்கள். வைத்து என்ன செஞ்சார் என்ன செஞ்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? அழகான முறையில் அந்த இஸ்லாமிய அமைப்பு முறையை கொண்டு போனாங்களா இல்லையா? அந்த யகூதிகளிடத்திலே ஒப்பந்தம் போட்டாங்களா இல்லையா? ஒப்பந்தம் போட்டு என்ன என்ன சொன்னாங்க? தங்களுடைய இதை விட்டு கொடுக்க இல்லை, தங்களுடைய கொள்கையையோ இஸ்லாம் சொல்லக்கூடிய அரசியல் முறையையோ இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் முறையையோ அவங்க வந்து விட்டு கொடுத்து விட்டு ஒப்பந்தம் போடவில்லை. மாறாக அதில் உறுதியாக நின்று கொண்டு ஒப்பந்தம் போட்டாங்க. இஸ்லாமிய ஆட்சியை ஏற்படுத்துவோம் என்கின்ற அடிப்படையில், மதீனாவில் இஸ்லாமிய ஆட்சியை ஏற்படுத்துவோம் என்கின்ற அடிப்படையில் ஒப்பந்தம் போடுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒப்பந்தம் போட்டு என்ன பண்ணாங்க? உங்களை யாராவது தாக்கினால் நாங்கள் உங்களுக்கு துணையாக வருவோம், எங்களை யாராவது தாக்கினால் நீங்கள் எங்களுக்கு துணையாக வர வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பந்தம் போட்டாங்களா இல்லையா? அப்ப அந்த இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? உலகளாவிய இன்னைக்கு அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய தலைவர்களை விட்டுருங்க, அந்த நாட்டை ஆளக்கூடிய தலைவர்கள் அவங்களுக்கு தான் தெரியாது. அவங்களுடைய அரசவை அறிஞர்களாக இருக்கிறாங்கல்ல, மிக பெரும் பெரும் உலமாக்கள், அவங்களாம் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க? அவங்களாம் அவங்களுக்கு ஆலோசனை சொல்லணுமா இல்லையா? ஒரு எதிரி கிட்ட போய் சரண்டர் ஆகுறதான் இஸ்லாம் சொல்லி கொடுக்கிறதா?
இன்னைக்கு உலகளாவிய முறையில என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு திட்டமிட்ட ஒரு பிரச்சாரம் நடந்து கொண்டு இருக்கா இல்லையா? உலகளாவிய முறையில இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு திட்டமிட்ட பிரச்சாரம். முஸ்லிம்கள் வந்து தீவிரவாதிகள், இஸ்லாம் வந்து தீவிரவாதத்தை போதிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி திட்டமிட்ட பிரச்சாரம் நடந்து கொண்டுதானே இருக்கு. இந்த பிரச்சாரத்தை முறியடிப்பதற்கான இதை இந்த பிரச்சாரத்தை இந்த பிரச்சாரத்தை பிரச்சாரத்துக்கு எதிர் பிரச்சாரம் என்ன செஞ்சாங்க இந்த இஸ்லாமிய தலைவர்கள், உலகளாவிய தலைவர்கள் என்ன செஞ்சாங்க? அப்ப எந்த முயற்சியுமே எடுக்க இல்லை. எதிரி கிட்ட போய் சரண்டர் ஆகுறது தான் இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அரசியல் முறையா? அப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த தலைவர்கள், இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்கள் அவர்கள் திருந்த வேண்டும். இல்லை என்றால் இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய வீழ்ச்சி மேலும் மேலும் கீழே தான் போய்கொண்டே இருக்கும். அதை தடுக்கவே முடியாது. அல்லாஹ்வினுடைய தூதர் எந்த வழிமுறையை காண்பித்தார்களோ, அல்லாஹ்வினுடைய தூதர் எந்த அடிப்படையில் அரசியல் அமைப்பின் முறையை நட நடாத்தி காட்டினார்களோ அந்த முறையில் செயல்படவில்லை என்றால் வீழ்ச்சிக்கு மேல் வீழ்ச்சியை நோக்கி தான் இந்த சமுதாயம் சென்று கொண்டிருக்கும். அதாவது எதிரிகள் எவ்வளவு அநியாய அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு குழந்தைகள் இருக்காங்கல்ல, பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள், யூனிசெஃப் யூனிசெஃப் இருக்கு பாருங்க, யூனிசெஃப் ஐநாவினுடைய அந்த குழந்தைகளுக்கான அமைப்பு அது யூனிசெஃப்ங்கிறது. அந்த யூனிசெஃப் அமைப்பு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, பாலஸ்தீன குழந்தைகளுக்கு வந்து தடுப்பூசி போடவில்லை என்றால் லட்சக்கணக்கான குழந்தைகள் இறந்து விடுவார்கள்னு சொல்லுது. இஸ்ரேல் என்ன பண்றான்? அந்த மருந்துகளை தடுக்கிறாங்க. இது பிரச்சாரமாக வெளியில வருதா? இது வெளியில வெளியில காண்பிக்கப்படுதா? அவன் என்ன பண்றான்? அடுத்து என்ன பண்றான்னு சொன்னா, முதல்ல அவன் செய்யக்கூடிய அநியாயங்களும் அட்டூழியங்களும் வெளியில தெரியக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்றான்னு சொன்னா, கூகுள் நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போடுறான், அமேசான் நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போடுறான். என்ன ஒப்பந்தம் போடுறான்னு சொன்னா, அவன் தாக்கக்கூடிய அந்த வீடியோக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வீடியோக்கள் வறுமையானால் அந்த தரவுகளை நீங்க அழிச்சிடணும், அந்த வீடியோக்களுடைய தரவுகளை அழித்து விட வேண்டும். அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டீங்கன்னா ஐயாயிரம் டாலர் உங்களுக்கு கிடைக்கும்.
ஐயாயிரம் டாலர் கொடுக்குறான். அப்ப இவ்வளவு பெரிய அநியாயம் அட்டூழியம் இணைத்து கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் நல்லவர்களாக இன்னைக்கு சித்தரிக்கப்படுகின்றார்கள் மீடியாக்கள் மூலமாக. ஆனால் நேர்மையின் ஒழுக்கத்தின் சின்னமாக திகழ வேண்டிய முஸ்லிம்கள் தீவிரவாதிகளாகவும் பயங்கரவாதிகளாகவும் இன்னைக்கு உலகளாவிய சமுதாயத்திற்கு முன்பாக காட்டப்படுகின்றனர். இப்ப இதுக்கு என்னதான் தீர்வு, நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஒண்ணுமே இல்லைங்க. அல்லாவின் தூதர் என்ன சொன்னாங்களோ அந்த வழிகாட்டுதலை நாம் பின்பற்றினாலே போதுங்க. அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு அந்த போர் நடந்தது இல்லையா, பத்ர் யுத்தம், உஹது யுத்தம், ஹந்தக் யுத்தம், ஹைபர் யுத்தம், தபூக் யுத்தம், எத்தனை யுத்தங்கள் நடந்ததோ இந்த யுத்தங்கள் எல்லாமே நமக்கு படிப்பினை. அதே மாதிரி அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு அசைவுகளும் நமக்கு வந்து ஒரு முன்மாதிரி, நமக்கு ஒரு படிப்பினை. அதை பின்பற்றினாலே போதும், இந்த சமுதாயம் உச்சத்துக்கு சென்றுவிடும். ஆனால் அதை பின்பற்றுவதற்கு சுயநலம், வேற ஒண்ணுமே இல்லை. அவர் அவர்களுக்கு அந்தந்த தலைவர்களுக்கு சுயநலம், உலகளாவிய இஸ்லாமிய ஆட்சி ஆட்சியாளர்களுக்கு அவங்களுக்கு ஒரு சுயநலம், ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்களுக்கு அவர்களுக்கு தனித்தனி சுயநலம். அப்ப இப்படி இருந்தா என்ன ஆகும்? சமூகத்தை வழிநடத்த வேண்டிய தலைவர்கள் அவங்க. அப்ப என்ன ஆகும்? சமுதாயத்தினுடைய வீழ்ச்சியை தடுக்கவே முடியாது. இப்ப இந்த அடிப்படையில இன்னைக்கு வந்து அதாவது இஸ்லாம்டா என்ன? புகாரியில ஒரு ஹதீஸ் ஒன்று வருது, அத்தீனு அந்நசீஹா. தீனுங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா பிறர் நலம் நாடுது, பிறருக்கு நலம் நாடுறது தான் தீனு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்முடைய சகோதரர் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து பாவமான செயல்களை செய்கிறார், மது அருந்துறார். அவரை போய் நம்ம தடுக்கிறோம். அவருக்கு நலம் நாடுறது தானே அது. நம்ம போய் அவரை தடுக்கிறோம், மது அருந்தாத, மது அருந்துனா இந்த உன் உடம்புக்கும் கேடு, உன் குடும்பத்துக்கும் கேடு, நாளை மறுமையில் அல்லாவின் தண்டனைக்கும் ஆளாவாய் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. அப்ப சொல்லும் போது என்ன ஆகும்? நலம் நாடுதல். அந்த சகோதரனுக்கு நம்ம நலம் நாடுறோம். ஒருத்தர் தொழுவாம இருக்கிறாரு, அவரை போய் சகோதரர் நீங்க தொழுவுங்கன்னு சொல்றோம். அப்ப அது என்னது? பிறர் நலம் நாடுதல். இஸ்லாம்ங்கிறதே நலம் நாடுதல் தான். அப்ப அவர் தொழுகை இல்லை, தொழுகாம இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, அவருக்கு வந்து ஒழுக்க அந்த ஒழுக்க மாண்புகள் அவர்கிட்ட இருக்காது. தொழுகையாளியாக இருப்பாரேயானால் அதுக்காக எல்லா தொழுகையாளியும் ஒழுக்க மாண்பு உள்ளவர்கள் தான் சொல்ல முடியாது. சிலர் அந்த தக்குவா இரையச்சம் இல்லாமல் தொழக்கூடியவர்கள் கூட இருக்கிறாங்க. ஏதோ தொழுதமா ஒரு சடங்கு சம்பிரதாயத்துக்காக தொழக்கூடாது. அல்லாவுக்கு முன்னாடி நம்ம நிற்கிறோம், அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான், அல்லாவோடு நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்ற அடிப்படையில தொழுகிறாங்க பார்த்தீங்களா? அந்த தொழுகையாளிகளுக்கு அல்லாஹ் தஆலா திருமுறையிலே சொல்றான், தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் நீங்கள் உதவி தேடுங்கள். தொழுகையாளிகளுக்கு தான் அல்லாஹ் என்ன பண்ணுவானா, தீனுடைய விஷயங்களை அல்லாஹ் கற்றுக் கொடுப்பேன்னு ஒரு வசனத்துல சொல்றான். அப்ப அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா தீனுங்கிறது பிறர் நலம் நாடுதல் தான். அப்ப அப்படிப்பட்ட அழகான ஒரு அமைப்பு முறை, அழகான ஒரு ஒழுக்க மாண்புகளை கொண்ட ஒரு மார்க்கம், அந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய இந்த உலகளாவிய முஸ்லிம் சமுதாயம் உலகிற்கே எடுத்துக்காட்டாக திகழ வேண்டிய ஒரு முஸ்லிம் சமுதாயம் இன்னைக்கு வீழ்ச்சிக்கு மேல் வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு பீகார் தேர்தல் பாருங்க. பீகார் தேர்தலில் அதாவது சீமாஞ்சல் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு பீகார்ல. சீமாஞ்சல், சீமாஞ்சல்ல முஸ்லீம்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. அதாவது இருபத்தி நான்கு தொகுதிகள் அங்க இருக்கு. இருபத்தி நான்கு தொகுதிகள், இருபத்தி நாலு எம்எல்ஏ சாலிடா வந்துடலாம். அங்க அங்க வந்து தனித்து முஸ்லீம்கள் நின்றாலே அந்த சீமாஞ்சல் பகுதியில போய் முஸ்லீம்களே ஒட்டு மொத்தமா ஒட்டு மொத்தமா ஒன்னாக சேர்ந்து முஸ்லீம்கள் நின்றாலே போதும், இருபத்தி நாலு எம்எல்ஏ கன்ஃபார்முங்க. இது இல்லாம பீகார்ல மற்ற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம், முப்பது சதவீதம், இருபது சதவீதம், எழுபது சதவீதம் இப்படி எக்கச்சக்கமான தொகுதிகளில் முஸ்லீம்கள் பெருவாரியாக வசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த அடிப்படையில அங்க என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து தொகுதிகள் வந்து இப்போ எதிரணி வெற்றி பெற்று கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி காலையில பதினோரு மணிக்கு நியூஸ் வருது. இப்போ அந்த தலைவர்கள் என்ன செய்யறாங்க? பீகாரில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்கள் என்ன செய்யறாங்க? அவங்களுக்கான சுயநலம், தாங்கள் ஒரு கட்சியை வைத்துக் கொள்ள வேண்டும், தங்களுக்கு ஒரு ரெண்டு எம்எல்ஏ வேண்டும், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அப்ப எப்படி இந்த சமுதாயம் முன்னேறும்? இந்த சமுதாயத்தை எப்படி முன்னேற்றி செல்ல முன்னேற்றி கொண்டு செல்ல முடியும்? ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். அதாவது இப்போ பீகார், அடுத்து தமிழ்நாடு வர வேண்டியது, தமிழ்நாடு இருக்கு. இப்போ இப்பவே நாம் விழிப்புணர்வு அடைந்து கொண்டு முஸ்லீம்கள் ஒன்றுபட்டு முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் முஸ்லீம் வேட்பாளர்கள், நல்ல நேர்மையான வேட்பாளர்களை அங்கே நிறுத்தி அப் நிறுத்தி ஒரு தேர்தலில் நம்ம நிறுத்தினாலே போதும், அடுத்த ஆட்டோமேட்டிக்காக கட்சிகள் நம்ம கிட்ட வந்துடுவாங்க, வருவாங்க. அப்ப யார் அகத்தி அதிகமான தொகுதிகளை தர்றாங்களோ அவங்கள்ட்ட நம்ம கொடுக்கலாம். நம்ம வந்து தீன், அதாவது இஸ்லாமிய அரசியலை பேச வேண்டும் சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும். அப்பதான் அல்லாஹ்வுடைய வெற்றி கிடைக்கும். சும்மா மற்ற கட்சிகளுக்கு பின்னாடி போய் அந்த கட்சியினுடைய கொள்கையை பேசுனதுனால அல்லாஹ் வெற்றி தர மாட்டான். அந்த நேரத்துல, எலெக்ஷனுடைய நேரத்துல நமக்கு வந்து ஒரு உதவி தேவைப்படுதுங்கிற அடிப்படையில் இதெல்லாம் நம்ம இஸ்லாமிய அரசியல், அல்லாஹ்வினுடைய தூதர் என்ன செஞ்சாங்க, எந்த அடிப்படையில் அர அரசமைப்பை நடத்தினார்கள், எந்த அடிப்படையில் குடிமக்களிடம் நடந்து கொண்டார்கள், நான்கு ஹலீஃபாக்கள் எப்படி நேர்மையான முறையில் ஆட்சியை செலுத்தினார்கள் அப்படிங்கிறத பத்தி மற்றவங்களுக்கு நம்ம எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கணுங்க. அதாவது சும்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் சொல்லிவிட்டு செல்லவில்லைங்க, அதை செய்து காட்டிவிட்டு போனாங்களா இல்லையா? ஒரு அரசியல் அமைப்பை மதீனால நிறுவனாங்களா இல்லையா? அதை வந்து விரிவுபடுத்தினாங்களா இல்லையா? நான்கு ஹலீஃபாக்களும் எத்தனையோ உதாரணங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. குடிமக்களிடத்தில் எப்படி நடந்தார்கள்? உமர் அல்லா தலானு நான்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நான்கு ஹலீஃபாக்களும் தான். உமர் அல்லா தலானுடைய ஆட்சி காலத்துல ஒரு கிறிஸ்தவர் வந்து கொல்லப்பட்டுறார். யார் கொல்றான்னு பார்த்தா ஒரு முஸ்லீம் கொன்றார். கொன்ற உடனே உமர் அல்லா தலானு கிட்ட அந்த வருது, அந்த கேஸ் வருது. வந்த உடனே உமர் அல்லா தலானு என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, யார் கொன்றாரோ அவரை பிடித்து அந்த கிறிஸ்தவ குடும்பத்துக்கிட்ட போய் ஒப்படைச்சிடுறாங்க. ஒப்படைச்சு என்ன சொல்றாங்கன்னா, நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க, அவர் வந்து ஈட்டுத்தொகை கொடுத்தாருன்னு சொன்னா அதை நீங்க வாங்கிட்டு, நீங்க ஓகேன்னு சொன்னா அதை வாங்கிட்டு அவரை விட்டுருங்க, அப்படி இல்லைன்னா கொலை செய்யணும்னா கொலை அவர் கொல்லப்பட்டார். இதே மாதிரி நேர்மை நேர்மைக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தார் உமர் அல்லா தலானுடைய ஆட்சி காலம். நான்கு ஹலீஃபாக்களுடைய ஆட்சி காலமும் அப்படிதான். அப்போ நேர்மைக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தார். ஒரு கவர்னர் உமர் அல்லா தலானுடைய ஆட்சி காலத்துல ஒரு கவர்னர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அதாவது அவங்க பட்டாடை உடுத்தக்கூடாது, அதாவது மெல்லிய ஆடைகள், பாலிஸ்டர் ட்ரெஸ்ஸு போடுறோம் இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸு போடக்கூடாதுன்னு சொன்னாங்க உமர் அல்லா தலான். எளிமையா இருக்கணும், கவர்னர்கள் எளிமையாக இருக்க வேண்டும்னு சொல்லி உத்தரவு போட்டிருந்தாங்க. அது மாதிரி தங்களுக்கென்று பணியாளர்களை வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு சொன்னாங்க உமர் அல்லா தலான். இதெல்லாம் ஆர்டர். நீ கவர்னரா ஆகுறியா, கண்டிஷன்ஸ் இருக்கு, ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டுருவாங்க உமர் அல்லா தலான். அந்த லிஸ்ட் போட்டு அந்த லிஸ்ட்டை லிஸ்ட் பிரகாரம் செயல்படுறதாக இருந்தா நீ வந்து கவர்னரா இருக்கலாம், இல்லைன்னா போயிடு அப்படின்னு சொல்லுவாங்க உமர் அல்லா தலான்.
அப்போ ஒரு கவர்னர், எகிப்தை சேர்ந்த ஒரு கவர்னர், உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்தில் அவர் என்ன பண்றாரு, ஒரு மெல்லிய ஆடை, ரொம்ப காஸ்ட்லியான ஆடை, பாலிஸ்டர் உடைன்னு வைங்களேன், அதை உடுத்தி கொள்கின்றார். ஒரு பணியாளரை வச்சுக்கிறார். இது வந்து உமர் ரலியல்லாஹு தஆலா கம்ப்ளைண்டாக வருது, கலீஃபாக்கு கம்ப்ளைண்டாக வருது. வந்த உடனே அவரை கூப்பிட விடுறாங்க. கூப்பிட விட்டு என்ன செய் என்ன செஞ்சாங்க தெரியுமா? போய் ஆடு மேயின்னு சொன்னாங்க. யார? கவர்னரை பார்த்து சொன்னாங்க. கவர்னர் கிட்ட போய் ஆடு மேய்ச்சிட்டு வான்னு சொன்னாங்க. ஆடு மேய்க்க விட்டார்கள் அந்த கவர்னரை. எகிப்தினுடைய கவர்னர். எகிப்து எவ்வளவு பெரிய ஒரு தேசம், அது வளம் கொளிக்கக்கூடிய தேசம். அந்த தேசத்தினுடைய கவர்னரை போய் நீ ஆடு மேய்ச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா. அப்ப இப்படித்தாங்க, இப்படிதான் இஸ்லாமிய அந்த ஒழுக்க மாண்புகள், இஸ்லாமிய அரசியல், இஸ்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த வாழ்க்கை முறை, இது எதையுமே வந்து நம்ம பிறருக்கு எடுத்து சொல்ல இல்லை, நமக்குள்ளேயே நம்ம வைத்து கொண்டோம். வைத்து கொண்டு நம்ம என்ன செய்கிறோம்? சுயநலம். நம்முடைய தலைவர்களுக்கு நான் எல்லாத்தையும் தான், எல்லா எந்த அந்த தலைவர் இந்த எல்லா தலைவர்களையும் தான் நான் சொல்கின்றேன். சுயநலம், தலைவர்களுக்கு சுயநலம், தம்முடைய கட்சி தான் ஜெயிக்க வேண்டும். இப்படி எங்கேயாவது இருக்கா? அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் நினைச்சாங்களா? கலீஃபாக்கள் அப்படிதான் நினைத்தார்களா? ம் அதுக்கும் எத்தனையோ உதாரணங்கள் இருக்கு. அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று முஸ்லிம்களுக்கு அநீதி உலகளாவிய முறையில் அநீதி இழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்களை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் தான். அப்ப அந்த தலைவர்கள் வந்து இதை பார்த்து அவர்கள் திருந்தவில்லை என்று சொன்னால் இஸ்லாமிய சமுதாயம் படு பாதாளத்தில் விழுந்துவிடும். அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். இப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து இந்த நாட்டில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம், சிறுபான்மையினராக இந்த நாட்டில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்து இங்கே தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வரப்போகுது. அப்போ நம்ம அங்கே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், தலைவர்கள் ஒன்றுபடணும். நம்ம என்ன செய்யணும்? அந்த தலைவர்களை வற்புறுத்தணும். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அரசியலை முன்னெடுங்க, உங்கள் சுயநலத்துக்காக நீங்கள் செயல்படாதீங்க அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்தணும். வலியுறுத்தி அவர்கள் கேட்கவில்லை என்று சொன்னால் நாம் ஒன்றுமே செய்ய முடியாது. அல்லாஹ் தான் வழிகாட்டணும். மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்த பிறகுதான் இந்த சமுதாயம் எழுச்சி பெறும். ஹதீஸ்கள் அப்படிதான் குறி குறிப்பிடப்படுகின்றது. மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்துதான் இந்த சமுதாயத்தை வழி நடத்துவார்கள். அதுவரை இந்த சமுதாயத்திற்கு சிறந்த தலைவர்கள், வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஹதீஸ்களில் குறிப்பிடப்படுது. இப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு சோதனைகள் எதனால் வருது அப்படின்னு சொன்னால், நாம் செய்யக்கூடிய, உங்கள் அல்ல சொல்றான்ல, உங்களுக்கு நீங்களே உங்கள் கைகளை கைகளால் நீங்கள் அழிவை தேடிக்கொள்ளாதீர்கள் நல்லா சொல்கிறான் பார்த்தீங்களா ஒரு வசனத்தில். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் வந்து பல்வேறு உதாரணங்களை திருமுறையில் சொல்லி சொல்லி காட்டுறான். நிறைய வசனங்கள் அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுறான். நீங்கள் வந்து அல்லாவையும் அவனுடைய தூதரையும் நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி பெற்ற கூட்டமாக மாறலாம். எப்போதில் எப்பொழுதெல்லாம் இந்த சமூகம், இந்த உலகளாவிய இஸ்லாமிய சமூகம் அல்லாவையும் அவனுடைய தூதரையும் திருமறை குர்ஆனையும் அஹ்லுல் பைத் அல்லாவின் தூதருடைய குடும்பத்தாரையும் பற்றி பிடித்து கொண்டார்களோ அப்பொழுதெல்லாம் இந்த சமுதாயத்திற்கு வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைத்து கொண்டே இருந்தது. வரலாறுகளை நாம் புரட்டி பார்ப்போமேயானால் எல்லா வரலாறுகளுமே அப்படிதான் இருக்குங்க. அல்லாவையும் அவனுடைய தூதரும் என்ன சொன்னாங்களோ அதை முடிந்த அளவுக்கு நம்ம பின்பற்றணும். முழுமையாக அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளால் முடியாது, நம்ம பலகீனமானவர்கள். முடிந்த அளவுக்கு நம்ம பின்பற்றக்கூடியவர்களாக நாம் திகழ வேண்டும். நம்முடைய தலைவர்கள் மாற வேண்டும். அப்போ அப்படிப்பட்ட நன்மக்களாக நல்ல தலைவர்களை அல்லாஹ் நமக்கு உருவாக்கி தந்து இந்த சமுதாயம் சிறந்த சமுதாயமாக, எழுச்சி பெற்ற சமுதாயமாக, இந்த இஸ்லாமிய அரசியலை, இந்த அழகான தீனுடைய அந்த ஒழுக்க மாண்புகளை, இந்த அழகான தீனை பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் ஒழிக்கக்கூடிய ஒரு காலம் வர வேண்டும். அப்படிப்பட்ட பொற்காலம் வர வேண்டும் என்று நாம் அனைவரும் அல்லாவிடத்திலே துஆ செய்வோம். அல்லாஹ் நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து நம்மை ஒழுக்கமுள்ள ஒரு சமுதாயமாக, உண்மையான தீனுடைய அரசியலை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு சமுதாயமாக அல்லாஹ் தஆலா நம் நம் சமுதாயத்தை ஆக்கி வைப்பானாக. பாலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹ் தஆலா அதிவிரைவிலே வெற்றியை கொடுத்தருள்வானாக. நம்மிலே யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டுள்ளார்களோ நோய்களை அல்லாஹ் தஆலா குணப்படுத்துவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.